அவர்களை விடிவிடியாக தெரிகின்ற இளைஞ்சிங்க அவர்களை கண்டனையாட்டும் ஒரு அன்போடு அழைக்கின்றனர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம் இந்த உணர்ச்சிகரமான வேலையில சிவகிரி நகரில் நாம் அனைவரும் கூட ராமசாமி கவுண்டர் ஐயா அவருடைய குடும்பத்தில் பிறந்த குழந்தைகளாக அவருடைய உறவினர்களாக போன செவ்வாய்க்கிழமை இரவு இது என்று சொல்வதை விட வேட்டையாடப்பட்டிருக்கின்றார் என்கின்ற வார்த்தையை தாங்க பயன்படுத்தும் அந்த அளவுக்கு கொடூரமாக கையை வெட்டி கையில் இருக்கக்கூடிய வளையலை உருவுவதற்காக கையை வெட்டி வளையல் எடுத்து காதை வெட்டி அதுல இருக்கக்கூடிய கூடிய தோட்டம் எடுத்து எங்கேயுமே பார்த்திடாத நாம கேட்காத ஒரு கோலையத்தனமான மூர்க்கத்தனமான மிருகங்களை விட கொடூரமான சில மனிதர்களால் இந்த கோர சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறார் ராமசாமி கவுண்டர் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியாரும் நம்முடைய தோட்டம் நம்முடைய காடு நம்முடைய ஊர்ல எப்படி தன்னந்தனியாக கொங்கு பகுதியில விவசாயம் சார்ந்திருப்பார்களோ அது போன்ற ஒரு குடும்பம் ஒரு மகன் பக்கத்து ஊர்ல தொழில் பண்றாங்க அதே போல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கிறான் கொலை செய்யப்பட்டதற்கு ஒரு இரவுக்கு முன்னாடி பேரக்குழந்த வந்திருக்கிறான் பேரக்குழந்த அதுக்கு முன்னாடி இரவு இருந்திருக்கிறான் அடுத்த நாள் காலையில பேரக்குழந்தை கிளம்பி ஊருக்கு போயிருக்கிறான் யோசிச்சு பாருங்க எதற்காக நம்ம எல்லாம் இங்க சேர்ந்து இருக்கிறோம்னா அந்த அளவுக்கு உணர்ச்சிகரமாக நம்முடைய குடும்பத்தில் இது நடந்திருக்கலாம் நாம இருந்திருக்கலாம் நம்முடைய தந்தையாக இருந்திருக்கலாம் நம்முடைய தாயாக இருந்திருக்கலாம் நம்மை பெற்றோர்களாக இருந்திருக்கலாம் அதனால்தான் நண்பு சொந்தங்களே நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கொலையை கண்டித்து நாம் இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம் நேரத்தை கொடுத்து சிவகிரி ஒரு பக்கம் தீரன் சின்னமலை அவர்கள் நம்ம பின்னாடி வந்து சிறையாக நின்று கொண்டிருக்கின்றார் இதே மண்ணில் பிறந்து வளர்ந்தவர் பல முறை நம்ம வந்திருக்கோம் மகிழ்ச்சியரமான நேரத்தில் வந்திருக்கிறோம் இன்னைக்கு துக்ககரமான நேரம் இது கடைசியாக நடந்த ஒரு கடைசியான கொலை கிடையாது அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம பேசிக்கிட்டே போலாங்க ஐயா நாமக்கல் பகுதியில் ஒரு ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பு மிக மிக கொடூரமாக இதே போல பரமத்திவேலூர் பகுதியில் குப்பிச்சிப்பாளையத்தில் இரட்டை கொலை அங்கேயும் இதே போல இதே வயது இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா இரண்டு பேரும் அடித்து கொலை செய்யப்பட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு மாவட்டம் சென்னிமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா முருங்கத்தழு ஊராட்சி ஐயா முத்துசாமி அவர்கள் அவருடைய துணைவியார் சாமியார் தலைவர்கள் இதே போல அவங்களும் அடித்து படுகொலை பல்லடத்துல கள்ளக்கிணறுல சகோதரர் மோகன்ராஜ் அவர்கள் குடும்பத்தில் நான்கு பேர் தன்னுடைய தோட்டத்தில் மது சாப்பிட்றாங்கன்னு தட்டி கேட்டதற்காக நான்கு பேரும் கொடூரமாக வெட்டிக்கொலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாசம் மிக அருகில் சோமலை கவுண்டம்பாளையத்தில் தெய்வசிகாமணி ஐயா அவர்களும் அலமேல் அவர்களும் இதே போல தோட்டத்தில் அடித்து படுக இந்த பகுதி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது இந்த எல்லா விஷயத்திலும் கூட காவல்துறையை பொறுத்தவரை குற்றவாளிகளை கைது செய்து விட்டார்கள் சோமலை கவுண்டத்தில் கைது பண்ணல பல்லடம் பகுதியில் கள்ளக்கிண கைது ஆயிருக்கிறாங்க ஏன்னா கைது செய்யப்பட்டவர்கள் மது அறிந்ததற்காக தட்டி கேட்கும் போது கொலை பண்ணாங்க சோ இது போல வீட்டுக்குள்ள புகுந்து இரண்டு பேரை வெட்டி சாய்த்து விட்டு சென்றவர்கள் எந்த கொலையிலும் கூட கைது செய்யப்படாம இருக்கிறாங்க அதையும் கண்டித்து நாம் நின்று கொண்டு இருக்கிறோம் நம்ம காவல்துறையின் மீது கோபம் இருக்குது ஆனா காவல்துறை எப்பொழுதும் விட்டு கொடுப்பவர்களாம் அல்ல எப்பொழுதும் காவல்துறையை மரியாதையா தான் நம்ம பாக்குறோம் மரியாதையதான் பேசுறோம் அவங்க வந்தா கூட யாரா யாராக எந்திரிச்சோம் காவல்துறை எங்கே வேண்டுமானாலும் எந்த வீட்டுக்கு வந்து யாரை வேணாலும் பாக்கலாம் எங்கேயும் நம்ம தடுக்கிறது கிடையாது இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்களில் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க ஆனா நம்முடைய மாநிலத்தில் எப்பொழுதும் காவல்துறையை கம்பீரமா பார்க்கக்கூடிய மக்கள் ஆனா இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல காவல்துறை தன்னுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்கின்ற கோபம் நம்ம எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது எல்லோருக்கும் அந்த கோபம் வர ஆரம்பிச்சது எங்கேயோ காவல்துறை கோட்ட விடுறாங்க இன்னும் வேகமாக விவேகமாக இன்னும் ஆற்றல் மிகுந்த மனிதர்களாக காவல்துறை கையில் எடுத்திருக்கணும் செவ்வாய்க்கிழமை இரவு நடத்தப்பட்ட இந்த படுகொலை வியாழக்கிழமை கண்டுபிடிச்சு அதன் பிறகு மார்ச் வரியில எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சரஸ்வதி அம்மா அங்க போய் தர்ணா பண்ணி சண்டை போட்டு மூன்று மணி நேரம் உடலை வாங்க மாட்டேன் என்று சண்டை போட்ட பிறகு காவல் காவல்துறை நண்பர்கள் உத்தரவாதம் கொடுக்கிறாங்க இதெல்லாம் தமிழகத்தில் ஒரு வளர்ந்த மாநிலத்தில் கொங்கு பகுதியில் நாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள சூழ்நிலை அதனால் காவல்துறையை கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்குது பாலியல் வன்கொடுமைகள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் குற்றங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பதினெட்டு வயசு கீழ இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ குற்றம்

சட்டம் ஒழுங்கு உறுதியாக தமிழகத்தில் சீரழிந்து விட்டது சட்டம் ஒழுங்கு உறுதியாக மாண்பு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கையில் இல்ல கையை விட்டது போயிடுச்சு கட்டுப்படுத்தக்கூடிய திறன் அந்த ஆட்சி கையில் என்ன அதையெல்லாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கவனித்துக் கொண்டிருக்கின்றோம் எப்ப தேர்தல் வராதா என்று நினைத்து ஏங்கி கொண்டிருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசம் நடக்கிற தேர்தல் நாளை காலையில் நடத்திடலாமே உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாமே நல்ல ஒரு திறமையான தகுதி வாய்ந்த இது போன்ற விஷயத்தை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு வேண்டும் அது மட்டும் இல்லாம காவல்துறையை சுதந்திரமாக விட்டு சுதந்திரமாக காவல்துறையை விட்டு இந்த மாதிரி யாராவது வேட்டை நாய்கள் வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை எல்லாம் நடத்துறாங்கன்னா அந்த வேட்டை நாய்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த தண்டனை இருக்கும் அவ்வளவு தைரியமாக ஒரு அரசு இயங்க வேண்டும் அரசுக்கு தைரியம் கிடையாது அரசுக்கு தைரியம் இல்லாததுனால காவல்துறைக்கு அந்த தைரியம் இல்லை அதனால் இது அனைத்தையும் கண்டித்து சிவகிரியில் நின்று கொண்டிருக்கின்றோம் இந்த அற்புதமான மண் நின்று கொண்டிருக்கின்றோம் அந்த இரண்டு போன்ற இரண்டு போன இரண்டு ஆன்மாக்கள் இந்த குழந்தைகள் ரெண்டு பையன் பொண்ணு பாத்தீங்கன்னா கதறி தேம்பி எழுது கொண்டிருக்கின்றார் தேம்பி எழுது கொண்டிருக்கின்றார் எங்க அப்பா அம்மா இந்த மாதிரி நாங்க பார்த்தது எல்லாம் எப்படி பாரு கையை வெட்டி வளையல் எடுத்திருக்கிறாங்க காதை வெட்டி தோடு எடுத்திருக்கிறாங்க அதனால்தான் அருமை சொந்தங்களே ஒரு பக்கம் நாம் கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் ஒரு ஜனநாயகத்துல நம்மால் முடிந்த அளவுக்கு குரலை உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் அரசியல் கட்சிகள் இங்க வந்து மேடை போட்டு மக்களை ஒருங்கிணைத்து பேசுறாங்க மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க மக்கள் நீங்களும் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்களும் வந்து அரசுக்கு இதன் மூலமாக ஒரு கருத்தை சொல்றீங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் சேர்ந்து இருக்கோம் சிவகிரியில ஒரு சின்ன ஊர்ல எத்தனாயிரம் மக்கள் இங்க வந்து நின்று கொண்டிருக்கின்றோம் அரசனுடைய காதுக்கு தெரியப்படுத்தும் அளவுக்கு நம்முடைய செய்தி போகுது வேகமா புடிங்க இன்னொரு பக்கம் காவல்துறைக்கும் செய்தி கொடுக்கிறோம் ஐயா உங்க மேல மரியாதை இருக்கு ஆனா அந்த மரியாதை தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருதுங்க ஐயா சுதாரிச்சு வேகமா புரியுது நான் அருமை சொந்தங்களே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மேடையில் நம்மோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறான் தமிழ் மாநில காங்கிரஸ் பாட்டாளி மக்கள் கட்சி இந்திய ஜனநாயக கட்சி புதிய நீதி கட்சி கொங்கு நாடு வேட்டுவகோன்ற முன்னேற்ற சங்கம் பெருந்தலைவர் மக்கள் கட்சி உழைப்பாளர் முன்னேற்றக் கழகம் எல்லாம் இருக்கிறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க எல்லாரும் ஒரே கருத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் நீங்க பிடிக்கல அப்படின்னா நாங்கள் வீதிக்கு வர வேண்டி இருக்கும் அதனால்தான் காவல்துறை நண்பர்களே நாங்க சொல்றதை நல்லா கேட்டுக்கொண்ட கூட்டத்தில் எல்லாரும் பொதுமக்கள் சேர்ந்து நாங்க இதை விடை போறது கிடையாது ஏன்னா ஒரு ஒரு ஊரா சோமலை கவுண்டபாளையம் கல்லக்கிணர் அப்படியே ஒரு ஒரு ஊரா போங்க நாமக்கல் பரமத்திவேன் எல்லா பக்கமும் ஒரு கொலை நடக்கும் ரெண்டு நாள் பேசுவோம் ஆறு மாசத்துல மறந்துடுவோம் அடுத்த கொலை நடக்கும் மறுபடியும் பேசுவோம் மறந்துடுவோம் அடுத்த கொலை ஆறு ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு கொலை சென்னிமலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த முறை நாம் யாரும் இதை விடப்போவதாக போவதாக இல்லை நாம வீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு பாருங்க நாம சம்பவம் நடந்து ஆறு நாள் கழிச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக முன்னாடி வைக்கிறது இன்னும் இரண்டு வாரத்தில் நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்கு அனுப்ப மாட்டேன் குண்டெல்லாம் பயத்தை ஏற்படுத்தும் குறைந்தபட்சம் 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 நீங்க செய்யல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து செவ்வாய்கிழமை இருபதாம் தேதி இதே சிவகிரியில் நாம் தொடர்த போட்டோம் தொடர்த போட்டம் கலை முதலமைச்சர் தான் வர இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் காலையில் இருந்து இரவு வரை முழுவதுமாக உண்ணாவிரதத்தில் நான் அமர்ந்து அந்த போராட்டத்தை ஆரம்பிக்க வைக்கிறேன் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாறி மாறி ஒரு ஒரு நாள் உட்கார்ந்துட்டே இருக்கலாங்க நீதி கிடைத்தாக வேண்டும் இன்னொரு கிராமத்துல இன்னொரு ஊர்ல இன்னொரு விவசாய குடும்பத்துல இன்னொரு தாத்தா பாட்டி அப்பா அம்மாவோ அடித்து கொல்லப்படுவதற்கு முன்பு இதுதான் கொங்கு பகுதியில தமிழகத்தில் இது போன்ற கொலை கடைசி என்பதை இந்த ராமசாமி ஐயாவுடைய கொலையின் மூலமாக அதை கொண்டு வருவா இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு உணர்ச்சியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றோமோ இரண்டு காவல்துறையினுடைய அதிகாரிகள் கொலைகாரங்களை பிடிக்கல உள்ள அப்படின்னா இருபதாம் தேதி காலையில தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாம் ஆரம்பிப்போம் அதே உணர்ச்சி வேகத்தோடு நீங்க வரணும் காரணம் நாம் எந்த ஒரு குடும்பத்தையும் தரம் போறதில்லைங்க யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு கொலையை நம்ம ஏத்துக்க கூடாதுங்க சமுதாயத்துல இது ரொம்ப தப்பு இது ரொம்ப தப்புங்க இரண்டாவது இல்ல இன்னைக்கு வந்திருக்காங்க மைக் எடுக்கிறாங்க மேடை போட்டு பேசுறாங்க திமுக திட்டிட்டு போறாங்க அப்படி இல்லைங்க எத்தனையோ கட்சி சாராத நண்பர்கள் கலந்து இருக்கிறீங்க பார்த்தாவே தெரியுதுண்ணே இல்ல எந்த அரசியல் கட்சி இல்ல நான் அந்த போராட்டத்துக்கு வர நிறைய பேர் இருக்கிறீங்க கட்சியை சார்ந்த நண்பர்கள் துண்டு போட்டிருக்கிறீங்க கரவேட்டி கட்டி இருக்கிறீங்க அவங்களை வந்திருக்கிறீங்க அத்தனை எத்தனையோ நண்பர்கள் இன்னைக்கு நடுநிலையானவர்கள் ஒரு தேர்தலில் ஓட்டு மட்டும் போடுறவங்க நல்ல கட்சி எதுன்னு பார்த்து ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நூற்றுக்கணக்கான நண்பர்கள் ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற எந்த விஷயத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கய்யா முதலமைச்சர் அவர்கள் தினமும் அவருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க ஸ்டாலின் ஐயா தினமும் எதுக்கு பாராட்டு விழா தமிழகத்திலே கொலை குற்றங்கள் அதிகரித்திருக்காக பாராட்டு விழாவா இல்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுங்க மூணு வருஷத்துல எவ்வளவு பதினாறாயிரத்தை தாண்டி போக்சோ கேஸ் மட்டும் அதற்கு பாராட்டு விழாவா பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்கு அதற்காக பாராட்டு விழாவா இல்ல டாஸ்மாக வருமானம் ஐம்பதாயிரம் கோடியை தாண்டி நின்றுட்டு இருக்குது அதுக்காக பாராட்டு விழாவா இந்தியாவில் எங்கேயுமே இல்லாம ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அதற்கு அமைச்சர்கள் ஒரே நாள் பதவியில் இருந்து இது லல்லு பிரசாத் யாதவ் அவங்க பீகார்ல முதலமைச்சராக இருந்த பொழுது கூட இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாளில் மாற்றப்படவில்லை அவ்வளவு மோசமான ஆட்சியிலும் கூட காரணம் ஒரு அமைச்சர் ஊழல் சென்று ஜெயிலுக்கு போறாரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு மறுபடியும் அதே பொறுப்பு கொடுக்கிறாங்க மறுபடியும் சாராயத்தை விற்கிறாங்க ஐம்பதாயிரம் கோடியை தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க இதற்காக ஜாமீன் கொடுத்தோம் நல்லவங்க நாங்க ஜாமீன் கொடுக்கலீங்க ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தீங்க ஒரே காரணத்துக்காக தான் ஜாமீன் கொடுத்தோம் நீங்க என்ன பண்றீங்க மறுபடியும் அரசு அதிகாரத்தை கையில வைத்துக்கொண்டு மறுபடியும் தப்பு பண்றீங்க இன்னும் பத்து நாள்ல அமைச்சரவையில் இருந்து நீக்கவில்லை என்றால் கொடுத்த ஜாமீன் நாங்க ரத்து பண்ண போறோம் கைதாக கைதுக்கு பயந்து கொண்டு ஐயோ மறுபடியும் பிடிச்சு ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்க கைதுக்கு பயந்து கொண்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையில் இருந்து நிக்கிறாங்க பொன்முடி அவர்கள் கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினாங்க நீங்க எல்லாம் பணம் வாங்கிட்டு தானே காசு ஓட்டு போட்டீங்க ஓசியில தானே பஸ்ல போறீங்க வைணவம் சமயம் நம்முடைய நம்ம இயக்குகின்ற கடவுள்களை தவளாக பேசுவது மிக மிக வன்மையாக கொச்சையாக பேசுவது வரம்பையெல்லாம் தாண்டி போய் அதன் பிறகு இருந்து நிக்கிருக்கிறாங்க போன வாரம் சென்னை உயர் நீதிமன்றம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூன்று அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் மூன்று அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு புகாரை கீழிருந்த நீதிமன்ற ரத்து பண்ணிட்டாங்க நாங்க என்கொயரி பண்றோம் மறுபடியும் இதற்கு உயர் நீதிமன்றத்தில் மூன்று அமைச்சர்கள் மீது ரத்து செய்யப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறார் பதிமூன்று அமைச்சர்கள் மீது இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு புகார் நடந்து கொண்டு வைக்கிறார் ஆனால் அன்பு சொந்தங்களே இந்த தவறுங்கிறது ஒரு இடத்துல விளக்காதுங்கய்யா நிர்வாகம் மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது நிர்வாகம் மொத்தமாக தோற்றுவிட்டது மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சு அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்லை பாராட்டு விழா இவர்களாக அவர்கள் நடத்திக் கொண்டிருக்கின்றா இன்னைக்கு நாம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து இருக்கின்றோம் காரணம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாசத்துல தமிழகத்திற்கு பிடித்திருக்கக்கூடிய பீதையை அகற்ற வேண்டும் என்பது கொண்டிருக்கின்றோம் இதை விட மோசமான ஆட்சி தமிழகத்தினுடைய வரலாற்றுல பார்த்தது இதுல முதலமைச்சர் சொல்றாரு அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்தா டூ பாயிண்ட் ஜீரோ பார்ப்போம் டூ பாயிண்ட் ஜீரோ அது இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ பார்த்த மாதிரிதான் அவங்க கடைசியா அந்த தாத்தா வேற இந்த தாத்தா வேற இந்த டூ பாயிண்ட் ஜீரோன்னு எது வந்தாலும் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுங்க அதுல அவரே அவருக்கு மார்க் போட்டுக்கிறாரு இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரி நானும் டூ பாயிண்ட் ஜீரோ வருவ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதனால அன்பு சொந்தங்களே நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக கட்சியை தாண்டி நிற்கணும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் தொண்டர்கள் இருந்தாலும் உங்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் நீங்களும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்பது நீங்கள் ஏற்றா உங்க குடும்பத்துல பொண்ணுங்க இருக்கா உங்க குடும்பத்துல வயசானவங்க இருக்கிறாங்க உங்க குடும்பத்துல தாத்தா பாட்டி இருக்கிறாங்க அவங்களும் தோட்டத்துல இருக்கிறாங்க ஆனால் இது வந்து நம்ம அரசியல் கட்சியாக ஒப்புக்கு சப்பானியாக இல்ல நம்ம திட்டுவோம் திமுக காரங்க திட்டம் போலாம் அப்படி இல்லைங்க எல்லோரும் சேர்ந்து இறங்க வேண்டிய நேரம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம எல்லோரும் களத்துக்கு வருவதற்கு நீங்க தயாரா இருக்கணும் நான் தயார் ஆயிட்டேன் நம்முடைய தலைவர்கள் தயாராயிட்டாங்க நம்முடைய சகோதரிகள் தயாராயிட்டீங்க எல்லோரும் களத்துக்கு வருவோம் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை சிவகிரி மண்ணிலிருந்து எடுப்போம் அந்த உண்ணாவிரதத்தை நம்ம கலைக்கணும்னா முதலமைச்சர் மட்டும்தாங்க ஏன் வந்து கலைக்க முடியவர் யாரும் வந்து கலைக்க முடியாது அந்த அளவுக்கு அது உண்ணாவிரத போராட்டமாக இருக்கும் அதற்கு முன்பாக இந்த இரண்டு வாரத்துல நீங்கள் குற்றவாளிகளை பிடிங்க என்னமோ பண்ணுங்க ஆனா எங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுங்க என்பதற்காகத்தான் உடனடியாக சிவகரியில இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து நாம் எல்லோரும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றோம் அது மட்டும் இல்லாருமே சொந்தங்கள் இன்னொரு விஷயம் இருக்கு ஏன்னா நம்ம கிராமத்து பகுதியில் இருக்கிறோம் சொந்தங்கள் எல்லாம் இருக்கிறீங்க

அவங்க எல்லாரும் யாருங்க கர்நாடகா ஹூப்ளி சிமோகா நம்ம ஆந்திர பிரதேஷ் நெல்லூர் புதிதாக திருமணமாகி போனவங்க ஹனிமூன் போனவங்க திருமணமாகி ஒரு வாரம் ஆன நேவி ஆபிசர் அவங்க இருக்கிறாங்க இருந்து காஷ்மீருக்கு போய் பார்க்கணும் இதுவரைக்கும் போனது இல்லைன்னு போன கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள் நான்கு பேர் அவங்க இருபத்தி ஆறு பேர்த்தையும் கொடூரமாக தீவிரவாதிகள் மதத்தினுடைய பெயர்ல நீ எந்த மதம் நீ இஸ்லாம் மதமாக இருந்தா இருந்து ரெண்டு வார்த்தை படி உனக்கு தெரியாதா இந்து மதம் இங்க வந்து அவங்களை போட வச்சு இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் எப்படி ஸ்டைல் முட்டிங்கால் போட வச்சு மண்டையில பின் மண்டையில சுடுவாங்களோ அது போன்று கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்ற அதையும் நாம் கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம் காரணம் இதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எல்லா இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் இல்லைங்கய்யா இஸ்லாமில் அதை தவறாக புரிந்து கொண்டவர்கள் சில தீவிரவாதிகள் இருக்கிறார் அவர்களால் இஸ்லாம் மதத்துக்கே கெட்ட பேர் எல்லோருக்குமே கெட்ட பேர் இருபத்தி ஆறு பேர் அப்பாவியில் கொண்டிருக்கின்றார்கள் அதையும் ஒரு நாடாக நாம் ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு நாம சொல்லியிருக்கோம் பாகிஸ்தான்ல இருந்து யார் இங்கே இருந்தாலும் உடனடியாக திரும்பி செல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம் யார் இந்தியாவுக்குள் இருக்கக்கூடாது இந்தியா முழுவதும் முதலமைச்சர்கள் வேலையை நான் தமிழ்நாடு முதலமைச்சர் சம்பந்தமாக எந்த வேலையுமே ஆரம்பிக்கணும் இந்திய அரசு உள்துறை அமைச்சர்கள் என்ன சொல்லி இருக்கிறாங்க அமித்ஷா அவர்கள் பாகிஸ்தான்ல இருந்து யாராவது விசாவோடு இந்தியாவுக்குள்ள எங்கேயா சுத்திக்கிட்டு இருந்தா உடனே கிளம்பி போயிருங்க அட்டாரி பாடல கிளம்பி போயிருங்க வாகா பாடல வராது அதற்கு பேச்சு மூச்சு இல்லாம நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாங்க அப்ப என்ன நீங்க தீவிரவாத ஆதரிக்கிறீங்களா எல்லா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள் எதிர்த்து பேசும் தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பரிதாபமான நிலை ஐயோ எதிர்த்து பேசினா ஓட்டு வங்கி கலைஞ்சு போயிருமோ எதிர்த்து பேசாம இருக்கும் அதையும் பார்க்கின்றோம் அதையும் நாம் கண்டிக்கின்றோம் அது மட்டும் அருமை சொந்தங்களே நாம் எல்லோருக்கும் கோபத்தில் இருக்கும் அரசு திரும்ப ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற கோபத்தில் இருக்கும்